Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி நாலாவது சங்கீதம் இரண்டு மூன்று வசனங்கள். Psalm one hundred and twenty four verses two and three. கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? நேற்று தினத்தில் நம்ம எல்லாரும் கிறிஸ்துமஸை சந்தோஷமாய் கொண்டாட கர்த்தர் நமக்கு கிருபை செய்தார். இந்த வாரம் நமக்கு இந்த வருஷத்தினுடைய கடைசி வாரமா இருக்குது. அடுத்த வெள்ளிக்கிழமை நம்ம புது வருஷத்துக்குள்ள என்டர் பண்ணியிருப்போம், அப்படிதானே? ஆமேன். ஸோ இந்த ஒரு வாரம், இந்த ஏழு நாட்கள், கிட்டத்தட்ட ஆறு நாட்கள்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆண்டவர் செய்த நன்மைகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல தேவன் நம்ம வாழ்க்கையில செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நினைத்து நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, அதோடு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு புதிய ஆண்டுக்கு நம்மை நாமே ஆயத்தப்படுத்தி கொள்ள இந்த நாட்கள் நமக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. அல்லேலூயா. அப்படியான ஒரு காரியத்துல இன்னைக்கு நம்ம தியானிக்கிறபடி இந்த வசனத்துல சங்கீதத்துல இந்த தாவீதால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். அவர் சொல்றாரு, கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். எத்தனை பேரு இப்படிப்பட்ட அனுபவங்கள் ஊடாய் நாம் போயிருக்கிறோம். நம்மள அநேகருக்கு இந்த அனுபவங்கள் இருந்திருக்கும். நமக்கு விரோதமாய் பேசினவங்களா இருக்கலாம், விரோதமாய் எழும்புனவங்களா இருக்கலாம். அவங்கெல்லாம் கோபத்தோடு இருக்கும்போது அப்படியே நம்மளை உயிரோட விழுங்கி இருப்பாங்க. ஆனா யார் நமக்கு பட்சத்துல இருந்து நம்மளை பாதுகாத்தா? கர்த்தர். ஆமென். கர்த்தர் மட்டும் அந்த இடத்துல நம்ம கூட இல்லைன்னா அன்னைக்கே நமக்கு அதெல்லாம் முடிந்து போயிருக்கும். ஆனா தேவன் நம்மளுக்கு அப்படி அனுமதிக்கல பிரியமானவர்களை. ஆண்டவர் நம்ம பட்சத்துல இருந்தார். ஆண்டவர் நமக்காக பேசினார். சில நேரத்துல ஆண்டவரே எல்லாவற்றையும் எடுத்து செய்தாங்க. அதற்காக இந்த காலை வேளையில அப்படியே நம்ம கர்த்தருக்கு ஒரு நன்றி பலி, ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லலாமா? கோபத்தோடு எழும்பும் போது ஆண்டவரே என்னுடைய எதிர்த்தார், என்னை எதிர்த்தவர்கள் கோபத்தோடு அப்படியே எழும்பும் போது ஆண்டவரே ஒரு ஃபயர் மாதிரி அப்படியே நான் சுட்டெரிக்கப்பட்டு போய்விடுவேன். அவங்க சின்ன வார்த்தைகளா இருக்கிறான், இல்லை அவங்களுடைய நடத்தைகள், அவங்களோட செய்த காரியங்களா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி விடாம ஆண்டவர் நம்மளை பாதுகாத்தாரே. கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருந்தீரே, எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக நன்றியப்பா என்று சொல்லலாமா? ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்தை சின்ன சங்கீதம், அதை நான் ஒரு முழு ஒரு தடவை முழுசும் நான் வாசிக்கிறேன். அது நமக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால்.
கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக. நம் நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆமேன், அல்லேலூயா. எவ்வளோ அருமையான ஒரு சங்கீதம். இதுல இருக்கிற ஒவ்வொரு வசனமும் தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து அவர் எழுதுகிறார். அல்லேலூயா. நம்ம ஒரு அனுபவத்திலிருந்து ஒரு காரியத்தை நம்ம சொல்லும் போது அதுக்கு ரொம்ப அர்த்தம் இருக்கும், அப்படிதானே? அதுக்கு ரொம்ப எம்பசிஸ் இருக்குது. ஏன்னா அதுல அவ்வளோ வெயிட்ஸ் இருக்கு. ஏன்னா அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நம்ம பேசுகிறோம். அப்படியாக தாவீது சொல்றாரு, நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கூடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய நம்மளெல்லாம் ஆண்டவர் சிலருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடுக்கல. இல்லைன்னா நம்மளெல்லாம் அப்படியே கிழித்து ஒன்றும் இல்லாமல் நம்மளை பண்ணியிருப்பாங்க. ஆனால் தேவன் நம்மளை அப்படி ஒப்பு கொடுக்கல. ஆண்டவர் நம்ம பட்சத்திலிருந்து நம்மளை தேவன் பாதுகாத்தா. சில நேரத்தில் நம்ம நம்ம எப்படி யோசிக்கிறோன்னா, ஏதோ ரோடு விபத்துலேருந்து ஆண்டவர் என்னை பாதுகாத்தாங்க, இந்த விபத்துலேருந்து ஆண்டவர் பாதுகாத்தாங்க, அதுக்காக ஸ்தோத்திரம். ஆனால் இவ்வளோ டீப்பாக நம்ம பார்த்தோன்னா நம்ம லைஃப்பில் எத்தனையோ பேர்கள் நமக்கு விரோதமாக எழும்பினார்கள். ஆனால் அவங்களுடைய பற்களுக்கு இரையாக ஆண்டவர் நம்மளை விட்டு கொடுக்கவே இல்லை. ஆண்டவர் நம்மளை ஒப்பு கொடுக்கவே இல்லையே. அதற்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? ஹல்லேலூயா, ஆமேன். இந்த வசனத்தை நான் இன்னொரு விதமாய் கூட நான் நான் எப்பவுமே தியானிப்பேன், ஜெபிப்பேன். எப்படின்னா, ஆண்டவரே எங்களுடைய நாமத்தை கூட அவங்க உச்சரிக்காதபடி எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிலருடைய நாவில நம்முடைய நாமத்தை கூட ஆண்டவர் உச்சரிக்க விடலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஓ ஷீபா சிஸ்டரா, அவங்க இப்படி அவங்க அப்படி அப்படின்னு சொல்லி தவறான காரியங்களை நம்ம மேல புரளியாய் பேசுகிற அப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு கூட தேவன் நம்மளை என்ன செய்யல, ஒப்பு கொடுக்கல. நம்மளை பத்தி மற்றவங்க புரளி பேச தேவன் நம்மளை ஒப்பு கொடுக்கல. ஆண்டவர் நம்மளை பாதுகாத்துக்கிட்டாங்களே, அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும்னா எத்தனை கோணங்களிலே நம்ம நன்றி சொல்ல முடியும்ல. இந்த ஒரு வசனத்தை வச்சு நம்ம தியானிச்சோனாலே எத்தனை டைமென்ஷன்ஸ், எத்தனை விதங்களிலிருந்து ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லலாம். ஆனா நம்ம எப்பவுமே நன்றி சொல்லும் போது ரொம்ப சூப்பர்ஃபிஷியலா, மேல்புறமா ஆண்டவர் இதை செய்தாங்க, அதை செய்தாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சிடுறோம். ஆனா இன்டெப்தா நம்ம இதெல்லாம் பெருசா சாட்சியில நம்ம சொல்ல முடியாதுதான். ஆனா நம்ம லைஃப்ல நடந்ததையாவது நம்ம என்ன செய்யலாம், நம்மளாவது தியானிக்கலாம், நாமாவது தியானித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். ஹல்லேலூயா. நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமாலாம் தப்பிற்று. கண்ணி தெரித்தது, நாம் தப்பின. எத்தனை கண்ணிகள் நம்முடைய ஆத்துமாவுக்கு எத்தனை குறிகள் வைக்கப்பட்டது, எத்தனை பாவ சிக்கல் சிக்கல்களில நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டானது. ஆனால் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனையோ பலவிதமான கண்ணிகளில் இருந்தெல்லாம் தேவன் பாதுகாத்தார். நமக்கே அது ட்ராப்புனே தெரியாம நிறைய காரியத்தை நம்ம செய்ய முயற்சித்தோம். ஆனா ஆண்டவர் என்ன செய்தாங்க? ஐயோ, என் மகா போய் இதுல விழுந்துடக்கூடாதே, என் மகன் இதுல போய் விழுந்துடக்கூடாது, இது கண்ணி அல்லவா, இது அவர்களை பிடித்து விடுமே என்று சொல்லி தேவனே இறங்கி வந்து நம்மளை தப்புவித்தாரே. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஹல்லேலூயா, ஆமென். எவ்வளவு அருமையான வார்த்தைகள். இந்த சங்கீதத்துல ஒரு வசனத்தை தான் நம்ம தியானிக்கிறோம். ஆனா ஒவ்வொரு வசனமும் எவ்வளோ ஆழமா இருக்குல்ல. ஆண்டவர் நம்மளை பாதுகாத்த விதங்களெல்லாம் நம்ம நினைத்தா, ஆண்டவர் நம்ம பக்கத்துல மட்டும் இல்லாம போயிருந்தா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல அப்பா நீங்க என் பக்கத்துல மட்டும் இல்லைனா நான் என்ன ஆண்டவரே செய்திருப்பேன்? நீங்க என் பக்கத்துல இருந்து என்னை நடத்துனீங்களே, என் பக்கத்துல இருந்து என்னைய பாதுகாத்தீங்களப்பா என்று சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? ஹல்லேலூயா. அப்படியே ஆண்டவரே இந்த புது வருஷத்துல என் கூடவே நீங்க இருக்கணும்ப்பா, என் பக்கத்துல நீங்க இருக்கணும்ப்பான்னு சொல்லுவோமா? ஆமென். ஆண்டவருடைய நல்ல வார்த்தைக்காய் சங்கீதம் நூத்தி இருபத்தி நாலு ரெண்டு மூன்று வசனங்கள். கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?